அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முடியை ஒரு அழகின் அடையாளமாக கருதுகிறார்கள். அது எப்பொழுதுமே இருந்திருக்கு. அதே போல அடர்த்தியான, நீளமான, அழகான முடி கண்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. ஆணுக்கோ அல்லது பெண்ணிற்கோ முடி கொட்டுவதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாகவும் திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுறத பார்க்குறோம், வரன் கிடைக்காமல் இருக்கிறத பார்க்குறோம். ஆண்களுக்கு சொட்டை விழுந்துருச்சு அல்லது பெண்களுக்கு முடி அதிகமாக கொட்டி அவங்களுடைய தலை தெரிகிற அளவுக்கு இருக்கு. அப்பொழுதும் திருமண வரன் அமையறதுல தாமதம் ஏற்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் இன்று முடி நன்றாக வளருவதற்கான, அதே சமயத்தில் கொட்டாமல் இருப்பதற்கான இரண்டு அற்புதமான வசீஃபாக்களை கொண்டு வந்திருக்கிறோம். நேரா வசீஃபாவை பார்த்துருவாங்க. முதலாவது வசீஃபா, குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதௌ வ ஷிஃபா. குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதௌ வ ஷிஃபா. ஹாமீம் சஜ்தா சூராவினுடைய நாற்பத்தி நான்காவது ஆயத்து. இந்த ஆயத்தை தாங்கள் நூத்தி இருபத்தி ஒரு முறை உங்க வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ, நீங்க எந்த எண்ணெயை பயன்படுத்துறீங்களோ அந்த எண்ணெயில ஊதி ஊதிடணும். அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அல்லது ஜெய்த்துன் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, எந்த எண்ணெயாக நீங்கள் யூஸ் பண்ணாலும் அந்த எண்ணெயில் இந்த ஆயத்தை நூற்றி இருபத்தி ஒரு முறை முன்னாடி பின்னாடி தரூத இப்ராஹிமி, நம்ம தொழுகையில ஓதுறோம் இல்லைங்களா, அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் கமா சல்லை தாலா இப்ராஹிம்னு ஓதுறோம் இல்லைங்களா, அந்த தரூதே இப்ராஹிமையை தாங்கள் முன்னாடி மூன்று முறை, பின்னாடி மூன்று முறை, நடுவில் நூற்றி இருபத்தொரு முறை மேற்கண்ட ஆயத் தாங்கள் ஓதி இதில் ஊதுறீங்க. அந்த எண்ணெயை தாங்கள் தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் தடவி வரணும். ஒருவேளை இந்த நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு நடுவில் அந்த எண்ணெய் தீந்துருச்சுன்னு வைங்க, வேற எண்ணெய் ஊற்றுறோம், அதில் நம்ம ஓதி ஊதிக்க வேண்டிதான். ஒன் டைம் அமல் தான். எப்போ இந்த எண்ணெய் முடியுதோ திருப்பி ஊதிக்கிறது இலகுவாக இருக்குது. இதனாலாம் முடி நின்றுமா? நீங்கள் செஞ்சு பாருங்கள், இன்ஷால்லா உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஒரு அற்புதமான அமல் இது. உங்களுக்கு உண்மையிலேயே மாற்றம் தெரியும். நீங்கள் அதிசயத்து பெறுவீங்க. அவ்வளோ அதில் விஷயங்கள் அடங்கியிருக்கு. அந்த குரானினுடைய வல்லமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பதான் தெரியும். சிறு குறிப்பு, இந்த வசீஃபா அடுத்து வரக்கூடிய வசீஃபா ரெண்டுமே குரான்ல இருந்து வரக்கூடிய ஆயத்துக்கள். அதனால சுத்தமான நிலையில நம்ம இதை ஓதிக்கொள்ளணும். ஒது தேவையில்லை, மனப்பாடமாக இருந்தால் ஒது தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் குரானை பார்த்து ஓதுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாங்கள் இந்த சுத்தமான நிலையில ஓதணும். குளிப்பு கடமையாக இருந்துடக்கூடாது, அதுக்காக வேண்டி சொல்லப்படுது. இரண்டாவது வசீஃபா பார்த்துருவாங்க. தாங்கள் மருதாணிய ஒரு கால் கிலோ எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மருதாணி கருஞ்சீரகம் ரெண்டையும் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து ரெண்டையும் ஒன்றா கலந்து மிக்சியில் வச்சு அடிச்சிருங்க. பேஸ்ட்டாக அடிச்சிடணும். மிக்ஸ் பண்ணுற முறை வந்து மிக்சியில் அடிக்கிறது இலையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஏதாவது பவுட்ரு வாங்கியிருந்தாலும் சரி, இந்த ரெண்டுக்குமே ஒரே முறை தான். ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும் அல்லது ஃபைன் பவுடராக இருக்கணும். அந்த மாதிரி அடிச்சிருங்க. இப்போ வரக்கூடிய இந்த ஆயத்தை தாங்கள் எழுபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். முன்னாடி பின்னாடி மூன்று முறை செலவாத்.
وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون.
எழுபத்தி ஒரு முறை ஊதுறீங்க, அதில் ஊதுறீங்க, உங்களுடைய முடியில் அப்ளை பண்ணிக்கிறீங்க. முடியில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் நடுநிலையான முறையில் முடியில் அப்ளை பண்ணிக்கிங்க. நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து தேய்க்கணும். நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து தேய்க்கணும். இதன் மூலமாக முடி கொட்டுவது இன்ஷா அல்லாஹ் கம்பல்சரி நின்றோம். இந்த ரெண்டு அமலுமே ரொம்ப ரொம்ப பரக்கத்தான அமல். இந்த ரெண்டு அமலும் சரிநிகரான பவர்ஃபுல்லானது. தாங்க செய்து பாருங்க இன்ஷா அல்லாஹ். அதோட ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டு அமலையுமே தாங்கள் சுத்தமாக இருக்கும் நிலையில மட்டும் ஒதுக்கொள்ளுங்க. பெண்கள் அவங்களுடைய தொழக்கூடாத நாட்கள்ல வேற யாராவது ஒருத்தரை ஓத சொல்லி அதில் ஊதி இன்ஷால்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களில் யாருக்காவது மருதாணி மற்றும் கருஞ்சீரகத்தில் எதுவும் அலர்ஜி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தயவு செய்து இந்த வசீஃபாவை தாங்க தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் டாக்டர்ஸ் உங்களுக்கு இதை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தாலும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ட்ரீட்மெண்ட்டை தாங்க தொடருங்க. அதோடு இந்த வசீஃபாக்களையும் இன்ஷால்லா தாங்க தொடர்ந்து கொள்ளுங்க. இன்ஷால்லா இது அல்லாஹ்விடமிருந்து நாம் உதவி பெறுவதற்கான ஒரு முறை இது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க செய்து பாருங்க, தங்களுக்கு அபரிவிதமான மாற்றம் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக ஏற்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் சாதியா மீடியா தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். முன்னேறிப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட Nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.